ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தேவி பாலாவின் தப்பித்து ஓடு கதையின் அடுத்த பாகத்தை பார்ப்போம். போன பாகத்தில் புனிதா தன்னோட சம்பளம் 50,000 அவங்க அம்மா கையில், ராகினி கையில் கொடுக்குறாங்க. ராகினி எனக்கு வேண்டாம், நீனே வச்சுக்கங்கிறாங்க. இல்லைம்மா, நான் செலவுக்கு வேணா உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன், நீ என்னை வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லிவிட்டு, ஆனாம்மா நான் ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு அந்த இதோட நம்ம நிறுத்திருந்தோம். இப்போ அடுத்த அதோட தொடர்ச்சியாக நம்ம படிப்போம். அப்படி நான் பிரித்து பார்க்கலம்மா, எனக்கு வேணும்னா செலவுக்கு உங்ககிட்ட வாங்கிக்கிறேம்மா, ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன். என்னை நீ பாராட்ட வேண்டாம், என்னை ஒரே மாதத்தில் சம்பாதிக்க வச்ச மேமை நீ உள்ளே கூப்பிட வேண்டாம். ஆனால் தினசரி 3 பேருக்கு நான் சமைச்சு தருகிறேன், உனக்கும் சேர்த்து 4 பேருக்கு சமைக்க எனக்கு கஷ்டம் இல்லை. உணவகம் திறந்தால் தினசரி சில 100 பேர்களுக்கு சமைக்க போகிறோம். எனக்கு 17 வருஷங்களாக சாப்பாடு போட்ட உனக்கு ஒரு சில நாட்களாவது நான் சமைச்சு போட ஆசைப்படுறேன், அப்புறமா உன் இஷ்டமா என்று கூறி உள்ளே போய்விட்டாள் புனிதா. இரவு படுத்தும் ராகினிக்கு உறக்கம் வரவில்லை. அந்த பணத்தை உள்ளே வைக்கும்போது கையும் மனசும் கனத்தது. நீ உன் மகளை நம்பல ராகினி, அவளுக்கு சுதந்திரம் தரல. அந்த ரெண்டையும் வேற ஒருத்தர் தந்தப்ப அவளோட திறமைகள் வெளியில வருது. இதை நீ புரிஞ்சுக்கல. ஒருத்தர் சதா குடைச்சல் கொடுக்கும்போது இங்கே கிடைக்காத சுதந்திரமும் நம்பிக்கையும் பாசமும் இன்னொரு இடத்துல கிடைச்சிச்சு. அந்த நபர் மருந்தா இருந்தா ஒரு தோளும் மடியும் கிடைச்சா அதை ஏற்றுக்க தோணாதா? இன்னைக்கு உன் மகளுக்கு அது நேர்ந்திருக்கு. நேத்திக்கு விசுக்கென எழுந்து உட்கார்ந்தாள் ராகினி. அந்த வாக்கியம் அவளை புரட்டி போடத் தொடங்கியது. தன் பிறந்த நாளுக்கு தன்னுடன் வேலை பார்க்கும் அலுவலக நட்புகளை விருந்துக்கு அழைத்திருந்தான் ரமணி. காலையில் ராகினியிடம் அதை சொல்லிவிட்டான். சாப்பாட்டுக்கு ஓட்டலில் ஆர்டர் தந்தாச்சு, பார்ட்டி ஹால் புக் பண்ணியாச்சு, நீயும் சீக்கிரம் வந்துடு ராகினி. இதை காலையில் சொன்னா எப்படி? வீட்டில் நீ எதுவும் பண்ண வேண்டாம், நான் வர லேட்டாகும். ராகினியின் அம்மா இருந்தார்கள். அதான் ரமணி சொல்லியாச்சு இல்லையா, பர்மிஷன் போட்டுட்டு வாயேன். ஏண்டி காலையில் எழுந்து வந்ததும் முதல்ல மாப்பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்ல வேண்டாமா? அம்மா, அதை பெட்ரூமில் வச்சு வேறு விதமாக சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன், சொல்லலை. நான் கண்ணை மூடிக்கிறேன் ரமணி, இங்கேயே அது நடக்கட்டும். அம்மானா இப்படி இருக்கணும். உங்கள் 2 பேருக்கும் வெக்கமா இல்லை? அந்தரங்க சங்கதிகளை ஒரு மாமியாரும் மாப்பிள்ளையும் இப்படியா வெக்கம் இல்லாமல் பேசுவீங்க? என்னடி பேசுகிற? ரமணிக்கு அம்மா இருந்தாச்சு, அவன் நான் மாப்பிள்ளையா நான் பார்க்கல, என் பிள்ளையா நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் என் குழந்தையா நினைக்கிறேன்டி. அதான் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறியே.
நான் ஞாபகப்படுத்தினேன், இன்னைக்கு பிறந்த நாள். ரமணி வாப்பா. நல்ல வேளை ஞாபகப்படுத்திட்டா. தலைக்கு எண்ணெய் வச்சு விடுறேன். அப்படியே பிறந்த நாள் கோலத்தில் நிற்கவை. நான் கூட முழுசாக என் புருஷனை பார்த்ததில்ல. நீ விதவை, வயசானாலும் உனக்கு எல்லாம் வேண்டியிருக்கு. இதை கேட்டதும் அம்மா நொறுங்கி போனாள். ரமணிக்கு ரத்தம் தலைக்கேற ஆவேசமாக அவளை நெருங்கி ஓங்கி அறைந்தான். ராகினி இதை எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா ஸ்தம்பித்து நின்று விட்டாள். அவங்கள நான் மாமியாராக நினைக்கல, அம்மாவாக நினைக்கிறேன். அம்மான்னு கூப்பிடுறேன். அவங்களும் என்னை மாப்பிள்ளையா மரியாதை காட்டாமல் பேர் சொல்லி ஒருமையில் கூப்பிடுறாங்க. என்னை நீ தப்பாக பேசியிருந்தா கூட பொறுத்திருப்பேன். பெத்த தாயை, அதுவும் விதவை அம்மாவை இப்படியா கேவலமாக பேசுவ? வெறியுடன் நிமிர்ந்தாள் ராகினி. உன் பிறந்த நாள் பரிசா கன்னத்தில் அறையா எனக்கு? ஒரு மனைவிக்கு இதைவிட நல்ல பரிசு புருஷன்கிட்டேருந்து கிடைக்காது. இதை நான் ஆயுசுக்கு மறக்க மாட்டேன். நீ ஊரை கூட்டி பிறந்த நாள் கொண்டாடு. இப்போ முதல் உன்னோட எந்த பிறந்த நாளும் நான் கலந்துக்க மாட்டேன், இது சத்தியம். அம்மா பதறி போய்விட்டாள். ஏண்டி இப்படி பேசுகிற? அம்மா விடுங்க, அவ கலந்துக்க வேண்டாம். உங்ககிட்ட காலில் விழுந்து அவள் மன்னிப்பு கேட்கணும். வேண்டாம் ரமணி, அவள் பிடிவாதமும் வீம்பும் உனக்கு தெரியுமேப்பா. விட்டுரு ரமணி, உன் பிறந்த நாள் நல்லபடியாக நடக்கணும்ப்பா. நீ குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணணும். அவளை சமாதானப்படுத்துப்பா. அம்மாவுக்காக அவளை சமாதானப்படுத்த ரமணி நெருங்க அவன் கையை உதறினாள். நான் சொன்னா சொன்னதுதான், இனி உன் பிறந்த நாளில் நான் இல்லை. அவள் வேகமாக வெளியேற அம்மா அப்படியே உறைந்து போயிருந்தாள். அப்படியே பிறந்த நாள் கோலத்தில் நிற்கவை. நீ விதவை, வயசானாலும் உனக்கு எல்லாம் வேண்டியிருக்கு. விஷம் விஷம் தடவிய ஈட்டியாக அந்த வார்த்தைகள் நெஞ்சுக்குள் பாய்ந்து துளைத்தது. ரமணி ஃபோன் செய்து பிறந்த நாள் பார்ட்டியை ரத்து செய்ய தகவல் சொன்னான். அம்மாவிடம் வந்தான், காலில் விழுந்தான். அம்மா, அவ பேசினத்துக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. அவளோட சந்தேக புத்தியும் பொசசிவ் குணமும் உங்களுக்கு தெரியுமேம்மா. மொட்டை மாடியில் நான் இன்னும் உடற்பயிற்சி செஞ்சால் எதிர்மாடி பொம்பளை பார்க்கறாளான்னு சண்டை போட்டு ஊரை கூட்டுவா. அம்மா, நான் பல சங்கதிகளை உங்ககிட்ட சொல்கிறதில்ல, சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்க. எத்தனை சித்திரவதைகளை நான் அனுபவிக்கிறேன் தெரியுமா? பிறந்தது பெண் குழந்தைன்னு நான் பொறுமையாக இருக்கேன். என் ஒரு ஸ்திரீ லோலனா பார்க்குறா ராகினின்னு உங்களுக்கு தெரியுமா? அம்மா கண்களில் கனமான அதிர்ச்சி. என்ன எப்படி வேணும்னா பார்க்கட்டும், ஆனால் வயசான ஒரு தாயை தப்பாக பேசுகிற அவளை தெய்வம் கூட மன்னிக்காது. விடுங்கம்மா, இந்த மாதிரி ஒரு சந்தேக பூச்சியை வச்சுக்கிட்டு நான் பிறந்த நாள் கொண்டாட ஆசைப்பட்டது தப்பு தான். நான் குளிச்சுட்டு கிளம்புறேம்மா. இரு ரமணி. என்னம்மா உங்கள் பார்வையே சரியா இல்லை, எனக்கு பயமாக இருக்குது. உன் தலையில் எண்ணெய் வச்சு நான் குளிப்பாட்டுறேன் வா. வேண்டாம்மா, அது இனி வேண்டாம்.
வேணும், நீ என் குழந்தை. உன் பிறந்த நாளில் நான் குளிப்பாட்டுறது இது கடைசியாக கூட இருக்கலாம். ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நீங்கள் பல வருஷங்கள் வாழணும். இல்லை ரமணி, வாழ்ந்தது போதும். அவ என்ன பேசினாலும் சரி, நீ வாப்பா, அம்மா சொல்கிறேன் வா. நான் பெத்த பிள்ளை கோபால் உள்ளூரில் இருந்தும் நான் ஏன் இந்த ராட்சசியை சகிச்சுக்கிட்டு இங்கே இருக்கேன்? நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் உங்கள் மேலே வச்ச பாசம்தான். எனக்கு நீ தான் ரமணி கொல்லி போடணும். கோபாலும் இதுக்கு சம்மதம் சொல்லிட்டான். ஐயோ அம்மா, இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. அம்மாவின் செயல்பாடுகள் ஆவேசமாக இருந்தது. குளித்து விட்டு வந்து விபூதி வைத்து உச்சந்தலையில் கை வைத்து ஆசி வழங்கினாள். இட்லியை வைத்து பாலை பருக செய்து ரமணிக்கு சந்தோஷமாக அதே சமயம் பயமாகவும் இருந்தது. நீ என் மாப்பிள்ளையா விலகி நிற்கல, என் மகனா என் மேலே அவ்வளவு பாசம் வச்சிருக்க. உன் பிறந்த நாளை நான் சந்தோஷமாக கொண்டாடிட்டேன், அது போதும். இந்த நேரத்தில் இந்த அம்மா சொல்கிறதை கேட்டுக்கோ. மனைவி, மகள், தாம்பத்தியம், தர்மம் எல்லாம் முக்கியம்தான். ஆனால் நல்லவனாக இருக்கிற உன்னை அவள் அளவுக்கு மீறி கொடுமைப்படுத்தினா உனக்கு யார் அனுசரணையாக இதமாக இருக்காங்களோ அவங்கள நீ தேர்ந்தெடுத்துக்க. கடைசி வரைக்கும் இந்த ராட்சசி கிட்ட சித்திரவதை அனுபவிக்கணும்னு அவசியம் இல்லை. உனக்கு இன்னொரு தாய் அன்பு நிச்சயமாக கிடைக்கும். மாலை ரமணி திரும்பும்போது வீடு முழுக்க கூட்டமாக இருந்தது. அம்மாவின் உயிர் சற்று முன்தான் பிரிந்திருந்தது. ரமணி தான் கொல்லி போட்டான். ரமணியின் பிறந்த நாள் அம்மாவுக்கு மேலே அவன் மதித்த தாயின் இறந்த நாள். ராகினி பேசிய அந்த வாக்கியம் அம்மாவின் உயிரையே பறித்துவிட்டது என்பது ரமணிக்கு தெரிந்தது. 11 நாள் காரியம் முடியும் வரை மௌனமாக இருந்த ரமணி அம்மா படத்தை வீட்டில் கொண்டு வந்து மாட்டியவுடன் கதறிவிட்டான். கூட்டம் கலைந்ததும் அம்மா சாவுக்கு நீதாண்டி காரணம். ஒரு மகள் தன்னை பெற்ற தாய்கிட்ட பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசிட்டே, அதான் அவங்க உயிரை பறிச்சுக்கிடுச்சு. ஒரு தாய் குழந்தையை செய்ய ஆசைப்படுற அத்தனையும் அம்மா என் பிறந்த நாள் செஞ்சிட்டு தான் உயிரை விட்டாங்க. எனக்கு பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒன்று தான். நான் செத்துட்டேன்டி, இனி வாழப்போகிறதே நடைப்பணம் தாண்டி. கணவனின் பிறந்த நாள் அம்மாவின் மரண நாளாக ஆனது ராகினிக்கு பெரிய உறுத்தலாக குற்ற உணர்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனாலும் அது ராகினியின் சந்தேக புத்தியை மாற்றவில்லை. ஆனால் ரமணி ராகினியை விட்டு உடலாலும் மனதாலும் விலகத் தொடங்கிவிட்டான். அவளே நெருங்கி வந்தாலும் கூட விலகத் தொடங்கிவிட்டான். முதலில் ராகினி இதை பெருசாக கருதவில்லை. ஆனால் சரியான வயதில் உள்ள ஒரு ஆண்மகன் மனைவியை தொடர்ந்து விலகும்போது அதை அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. ரமணிக்கு வேறு பக்கம் நாட்டம் இருக்கா என்ற சந்தேகம் ராகினிக்கு அதிகமானது. ஆனால் அவளின் டார்ச்சர்களை அவள் அதிகமாக்க ரமணி கூடுமானவரை பொறுத்து கொண்டான். அது உச்ச கட்டத்தை ஒரு நாள் எட்டியது. காலையில் எழுந்து புனிதா சமையல் முடித்து பேக் செய்ய தொடங்கிவிட்டாள்.
குளித்து விட்டு வந்தாள் ராகினி. எனக்கும் சேர்த்து பண்ணியிருக்கியா? ம், பண்ணியிருக்கேம்மா. பேக் பண்ணுவாமா? ஆ, பண்ணு புனிதா. புனிதா சந்தோஷமாக அம்மாவுக்கு காலை மதியம் என 2 வேளைக்கும் பேக் செய்து வைத்தாள். அம்மாவிடம் கொண்டு வந்து தந்தாள். ராகினி சீக்கிரமே புறப்பட்டாள். அரை மணி நேரம் கழித்து ஊர்வசி உள்ளே வந்தாள். அம்மா போயாச்சா? ஆ, சம்பளத்தை தந்தேன், வாங்கியக்க தயங்கினாங்க, நான் கட்டாயப்படுத்தி கொடுத்துட்டேன். கழுவி ஊற்றப்பட்ட மகள் பெரிய தொகையோட வந்து நின்னா அதிர்ச்சி தான் வரும். அதிர்ச்சியை விட குற்ற உணர்ச்சி தான் அதிகமாக இருக்குது. அவங்க சந்திக்க வேண்டிய அதிர்ச்சிகள் இன்னும் நிறைய இருக்குது புனிதா. சாப்பாட்டை அவங்களே கேட்டு வாங்கிட்டு போனாங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்தது மேடம். நீ தங்கமான பொண்ணுடா. ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு உங்கள் அப்பா குணமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். வேண்டாம் மேம், நான் அதை விரும்பலை. உங்கள் அப்பா மேலே உனக்கு கோபம் இருக்கா புனிதா? எப்படி மேம் இல்லாமல் இருக்கும்? அம்மா சுதந்திரம் தரல, என்னை நம்பலைங்கிறது வேற விஷயம். அந்த கோபம் தனி. ஆனால் 3 வயசாக இருக்கும்போது எங்களை விட்டு பிரிஞ்சு போன அவரை எப்படி மேம் மன்னிக்க முடியும்? அதுக்கு அவர் பக்கத்தில் என்ன நியாயம் இருக்குன்னு நீ பார்க்கணும் புனிதா. தாலி கட்டி குடும்பம் நடத்தி ஒரு பெண்ணையும் பெற்றவர் இந்த உறவுகளை உதறிவிட்டு இன்னொரு பெண் கூட போகிறதுக்கு அவர் பக்கம் நியாயங்கள் என்ன இருக்க முடியும்? உனக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை நான் காட்டினப்ப நீ உங்கள் அம்மாவை உதறி விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் வர தயாராக இருந்தல்ல, அது நியாயம்னு நினைக்கிறோம்ல? மேம், எங்கள் அம்மா என்னை நம்பலை, எனக்கு சுதந்திரம் தரலை, நம்பிக்கையும் வச்சு பூர்ண சுதந்திரமும் நீங்கள் தந்தப்ப நான் வெளியில் வர நினச்சது சரிதானே? உனக்கு நேர்ந்த இதே கொடுமை உங்கள் அப்பாவுக்கும் நேர்ந்திருக்கலாம் இல்லையா? அப்போ அதை தரக்கூடிய இடத்துக்கு அவர் போகிறது மட்டும் நியாயம் இல்லையா? ஒரு மகள் தாயை விட்டு விலகலாம், ஆனால் புருஷன் அதை செய்கிறது நியாயமா? இன்னொரு தாயை சமூகம் ஒப்புக்கும், இன்னொரு மனைவியை ஏற்குமா? பல தாய், பல சகோதரிகள், பல தோழிகள் இருக்கலாம். மனைவி மட்டும் ஒருத்தி தானே நியாயம். அதாவது என்ன கொடுமை அனுபவிச்சாலும் ஒரு புருஷனோ ஒரு மனைவியோ அதை தாங்கிக்கிட்டு வாழணும்னு நீ சொல்கிற இல்லையா? அப்படி சொல்லலை மேம். விற்று, உனக்கு உங்கள் அம்மா குணம். நீ ஒரு பக்கத்து நியாயத்தை மட்டும்தான் பார்க்குறே. காரணம் உன் வயசு. ஊர்வசி நிறைய செலவழிக்க தயாராக இருந்தாள். சாரி, நீ ஒரு பக்க நியாயத்தை மட்டும்தான் பார்க்குற. காரணம் உனக்கு வயசு 18, இன்னும் சில விஷயங்களை யோசிக்கிற பக்குவம் வரல. சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன் புனிதா. எந்த நாணயத்துக்கும் 2 பக்கம் உண்டு. உனக்கு 3 வயசாக இருக்கும்போது உங்கள் அப்பா விட்டுட்டு போனார் இல்லையா? அப்போ உனக்கு விவரம் தெரியாது. ஆனால் மறுபக்கம் தெரியாமல் எதையும் நீ பேசாத, இதை விற்று. ஊர்வசியின் வார்த்தைகளில் கோபம் தெரிந்தது. அப்பா பக்கத்து நியாயங்களை மேம் ஏன் பார்க்க வேண்டும்? மனைவி மகளை அவர் விட்டுட்டு போனதுக்கு நியாயம் சொல்கிறாங்களா? கோபம் வந்தது புனிதாவுக்கு. ஆனால் கூடவே விவேகம் கண் திறந்தது. உன் அம்மா உன்னை இத்தனை நாள் அடிமையாகத்தான் வச்சிருந்தா. முன்பின் அறிமுகம் இல்லாத இந்த மேம் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் விளக்கேற்ற போறா. உன் அம்மாவை ஆதரித்து உன் பிழைப்பில் நீயே மண்ணை அள்ளி போட்டுக்காதே. உள்ளே ஒரு குரல் எச்சரித்தது.
எந்த நாணயத்துக்கும் ரெண்டு பக்கம் உண்டு. மறுபக்கம் தெரியாமல் பேசாதே. இது நியாயம்தான். நேற்று வரை என்னை மதிக்காத அம்மா இன்று 50,000 கைக்கு வந்ததும் சாப்பாட்டை கேட்டு வாங்கி எடுத்து போகிறாள். காரணம் சுயநலம். இது அம்மாவின் மறுபக்கமா? அப்பா எனும் மனிதரை விட்டு போனது ஒரு அப்பாவி மனைவியே அல்ல. எல்லா விதமான ராட்சச குணங்களோடு கொண்ட தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கும் பிடிவாதக்காரியை தன்னை தூக்கி கொஞ்சி முத்தமிடும் அழகான அப்பா நினைவில் இருந்தார். ஒரே ஒரு சம்பவம் மங்கலாக ஞாபகம் வந்தது. அப்பாவுக்கு வயிற்று வலி என அவஸ்தைப்பட பாட்டி அப்பாவின் அடி வயிற்றில் மருந்து தடவ அம்மா வந்து கூச்சல் போட்டது மங்கலாக நினைவில் உள்ளது. பாட்டி தான் தனக்கு எப்போதும் சாப்பாடு ஊட்டுவாள், அதுவும் மறக்கவில்லை. அப்பா எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பார். அம்மா முகத்தில் சிரிப்பே இருக்காது. ஏன் இந்த பேச்சு போதும் புனிதா, நீ உணவு கூடத்துக்கு மேலே கவனம் வை. சொந்த பிரச்சனையை யோசிக்கிற காரணமா நீ வளரப்போறதில்லை, புரியுதா? மேம், என் மேல் உங்களுக்கு கோபமா? எதுக்குமா? ஒரு காலம் இல்லை. இதெல்லாம் வெறும் விவாதம். உண்மை சூரியன் மாதிரி அந்த ஒளியை யாராலும் ஒளிச்சு வைக்க முடியாது. புனிதா, புறப்படலாமா? புனிதா யோசிக்க தொடங்கினாள். இந்த ஒரு மாத காலத்தில் புனிதா நிறைய கற்றுக்கொண்டு விட்டாள். தன் தொழில் உணவகம் என்பதால் ஏற்கனவே சமையலில் அவளுக்கு ஆர்வமும் இருந்ததால் இந்த ஒரு மாத காலத்தில் தினசரி வெரைட்டி என அவளை சமைக்க வைத்து ஊர்வசி பயிற்சியும் தந்தாள். புனிதா நன்றாகவே தேறிவிட்டாள். இணையத்தில் தேடி பார்த்து உணவகம் எப்படி இருந்தால் எல்லா தரப்பினரும் கவர முடியும் என பட்டியலிட்டாள். ஊர்வசி தன் ஆட்களை வைத்து நகரம் முழுக்க பெரும் சர்வே எடுத்தாள். விளம்பரத்துக்காக ஊர்வசி நிறைய செலவழிக்க தயாராக இருந்தாள். தன்னை ஒரு பெண்மணி தேடி வந்து ஒரு பெரிய தொழிலை உருவாக்கி தந்து அதற்காக பண முதலீடு, பயிற்சி, ஊக்கம், உற்சாகம், நம்பிக்கை, சுதந்திரம் சகலமும் தந்து அது ஒரு தொடங்கும் நாள் நெருங்கிவிட்டது. அன்றைக்கும் நிறைய உழைப்பை தந்து இயங்கிக் கொண்டிருந்தாள் புனிதா. உணவகம் திறக்கும் நாள் நெருங்கிவிட்டதால் ஊர்வசி வெளியே வேலைகளை கவனிக்க போய்விட்டாள். உணவகத்தில் புனிதாவுடன் இயங்கும் குழுவை 10 நாட்களுக்கு முன்பாகவே ஊர்வசி கொண்டு வந்து அறிமுகம் செய்துவிட்டாள். 50 கடந்த ஒரு ஆண் ஒரு பெண், 40 கடந்த 2 பெண்கள், 30 கடந்த 2 இளைஞர்கள், 6 பேருமே சமையல் பரிமாறுறதுக்கு மார்க்கெட் போய் தேவையான பொருட்களை வாங்குவது என சகலத்திலும் நிறைந்த அனுபவம் பெற்றவர்கள். ஒரு 18 வயது குணம் மாறாத பெண்ணா, குழந்தை குணம் மாறாத பெண்ணா இதற்கு தலைமை என்ற போது அவர்களால் நம்ப முடியவில்லை. ஆனால் நாலே நாட்களில் புனிதாவின் வேகம், உழைப்பு சகலத்திலும் புகந்து புறப்பட்டு வரும் வேகம் பார்த்து மிரண்டார்கள். தங்கள் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினார்கள். எல்லாத்துக்கும் காரணம் மேம், அவங்க என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு பயிற்சி தந்தது தான் காரணம். எனக்கு அவங்க தந்த பூர்ண சுதந்திரம் இன்னொரு காரணம். இந்த 6 பேரும் முழுமையாக புனிதாவின் திறமையை நம்பி அவளுக்கு ஒத்துழைப்பு தந்தார்கள். பட்ஜெட் போட்டு எல்லாம் முடிவாகிவிட்டது. உணவகத்தின் உள்கட்டுமானம் ஒரு மாதிரி சர்வதேச தரத்தில் இருந்தது. ஒரு உணவகம் கூட வேண்டிய வசதிகளுடன் சுத்தமாக இருந்தால் போதாதா என்ற கேள்வி வரலாம். இப்போதைய இளைய சமுதாயத்துக்கு அதன் கட்டமைப்பு வசீகரமாக இருக்க வேண்டும். தீம் ரெஸ்டாரண்ட் என்ற பதம் முக்கியம்.
கைத்தீஸ் கிச்சன், அருவிக்கூடம், ரயில் பெட்டி சமையல் கட்டு என பல ரகம். இதை ஒரே மாதிரி கடற்கரை அமர்ந்திருப்பது போல அலைகளின் ஒலியும் அந்த சூழ்நிலையும் கொண்டு வர ஊர்வசி நிறைய செலவு செய்தாள். ஏறத்தாழ முழுமடைந்து விட்ட உணவகத்தை பார்த்து பிரமித்தாள் புனிதா. உனக்கு பிடிச்சிருக்கா? ஏதாவது திருத்தம் இருந்தால் சொல்லு. ஏன்னா இதுக்கு நீ தான் முதலாளி. மேம், என் மேலே எதுக்கு இத்தனை பாசம் உங்களுக்கு? என்னை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? இந்த கேள்விக்கு இன்னும் பதில் தரல நீங்கள். உணவகம் தொடங்கி பேசப்படட்டும், உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். அப்புறமா இன்னைக்கு நீ ஒரு மிளகு குழம்பு வச்சிருந்தியே, அதை சாப்பிட்டு என் பார்ட்னர் உன் கைகளுக்கு தங்க வளையல் வாங்கி தரதா சொல்லியிருக்கார். மேம், நான் இப்போ ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட கூகுள் யார் தெரியுமா? என் பாட்டி தான். என்ன சொல்கிற? தான் சமைக்கிற பாரம்பரிய உணவுகள் தன் வருங்கால சந்ததிகளுக்கு பயன்படணும்னு பாட்டி சமையல் குறிப்புகளை 3 நோட்டு புத்தகம் நிறைய தன் முத்தான கையெழுத்தால் புரியும்படியாக எழுதி வச்சுருக்காங்க. தேவையான பொருட்கள், செய்முறை எல்லாம் இருக்குது. ஏறத்தாழ 300 ரெசிபி மேம். அதை கலைச்சி காம்பினேஷன் போட்டால் இன்னும் பல மடங்காக செய்யலாம். My God, இதை ஏன் நீ எனக்கு சொல்லலை? எதையோ எடுக்க ஒரு நாள் பரனில் ஏறினப்ப பழைய ட்ரங்க் பெட்டி இருந்தது. அதில் பாட்டியோட இந்த 3 நோட்டுகள், பழைய 2 சேலைகள், ஒரு ஜதை வெள்ளி கொலுசு எல்லாம் இருந்தது. இது எப்போ நடந்தது? என் +2 பரீட்சைக்கு முன்னால் அந்த பாட்டியோட சேலையை தலகாணிக்கு அடியில் வச்ச காரணமாக தான் இந்த 70. உன் அம்மா கிட்ட இது சொன்னியா? தன் அம்மாவை என் அம்மாவுக்கு பிடிக்காது. காரணம் அப்பாவை பாட்டி ஆதரித்ததால். சரி, நாளைக்கே அந்த 3 நோட்டு புத்தகங்களை கொண்டு வா. முதல்ல ரெசிபிகளை டைப் பண்ணி பிரிண்ட் எடுக்கணும். அப்புறமா நல்ல குரலில் அவங்கள பேச வச்சு ஆடியோ பண்ணணும். ஆஹா, உணவகத்தோட வெற்றிக்கான ஃபார்முலா நம்ம கையில் இருக்குது. இத்தனை நாள் தெரியாமல் பேச்சே. உங்கள் பாட்டி பேர் என்ன? என் பாட்டி பேர் அன்னபூரணி. இதோட நம்ம இந்த பாகத்தை முடிச்சுப்போம். அடுத்த பாகத்தை அடுத்த தடவை படிக்கலாம். Thank you viewers. மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.